காரைக்காலில் ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஆதிபராசக்தி ஆன்மீக வார வழிபாட்டு மன்றத்தில் உலக நன்மை வேண்டி கூட்டு வழிபாடு, சிறப்பு பூஜைகள் மற்றும் கேக் வெட்டி புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி கொண்டாட்டம். இதில் ஏராளமான சக்தி தொண்டர்கள் பங்கேற்றனர். காரைக்காலில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் தஞ்சை கிழக்கு பகுதி காரைக்கால் மன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை, உலக நன்மை வேண்டியும், இயற்கை சீற்றங்கள் தணிய வேண்டியும், உலக மக்கள் அனைவரும் புத்தாண்டில் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டியும் கூட்டு வழிபாடும், கேக் வெட்டி பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடினர். பின்னர் ஒருவருக்கு ஒருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்ந்தனர். வழிபாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட சக்தி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டினை காரைக்கால் வட்ட தலைவர் ஓம் சக்தி சிவக்குமார், காரைக்கால் மன்ற தலைவர் முருகன், செயலாளர் சுந்தர் ராஜ், பொருளாளர் நவீன்குமார் மற்றும் மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ராஜி உள்ள உள்ள ஆரம்பிக்க போறோம். பின்னாடி வாங்க.